ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க. நித்யா பன் லைவ்ல இருக்கேன், வாங்க. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஹாய், வாங்க. நித்யா பான் லைவ்ல இருக்கேன், வாங்க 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 வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். நித்யா பண்ணி லைவ்ல இருக்கேன், வாங்க. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நித்யா லைவ்ல இருக்கேன், வாங்க வாங்க. என்ன பண்றீங்க எல்லாரும்? உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வாங்க வாங்க. Hi friends, hi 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 friends, வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. நான் வந்துட்டேன், வாங்க வாங்க வாங்க. ஹாய் மினி, அப்பா லைனுக்கு வர சொல்லு. Hi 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 friends, என்ன பண்றீங்க எல்லாம்? வாங்க லைவுக்கு வாங்க. ஹாய் சிஸ்டர், உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வாங்க வாங்க. சிஸ்டர் வாங்க வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? இப்பதான் குளிச்சீங்களா?
ஈவினிங் குளிக்கலீங்களா? இப்போதே குளிச்சுட்டு வந்தீங்களா? Okay okay. Night என்ன சாப்பாடு சிஸ்டர்? ஆமாம் சிஸ்டர். ஓ, மார்னிங் குளிப்பீங்க, ஈவினிங் குளிப்பீங்களா? Super super super. பரவாயில்ல சிஸ்டர். நீங்களாம் நாங்களாம் பாப்பாலாம் ஃபஸ்ட்டு ஒன் டைம் குளிக்கிறதே பெரிய ரிஸ்காக இருக்குது சிஸ்டர். ஏன் சிஸ்டர் சொல்கிறீங்க? ஒய் சிஸ்டர் என்னாச்சு? வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். வித்யா சிஸ்டர் எல்லாரும் என்ன பண்றீங்க? வாங்க லைவுக்கு வந்துட்டு நித்யா பாண்டி வாங்க. வித்யா சிஸ்டர் என்ன பண்றீங்க? காணோம். நீங்க லைவ் எத்தனை மணிக்கு போடுறீங்க? வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சேட் பண்ணுங்க அப்படியே. comment பண்ணாதான் தெரியும் யார் பேசுறீங்க யாரு பேசல அப்படின்னு. comment பண்ணுங்க, கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். இப்பதான் போன் வருது. இவ்வளவு நேரம் யாருமே போன் பண்ணல, இப்ப போன் பண்றாங்க. சிஸ்டர் எங்க போயிட்டீங்க? வெளியே போயிட்டீங்களா? Hi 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 friends. Nithya லைவுக்கு வந்துட்டே வாங்க வாங்க வாங்க. comment பண்ணுங்க. comment பண்ணாதான் யாரும் எனக்கு என்னன்னு தெரியும். நிறைய கம்யூனிகேட் பண்ணிக்கலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், பேசிக்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வாங்க வாங்க.
வாங்க சிஸ்டர், பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாம் வாங்க, comment பண்ணுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் ஆயிடுச்சா? ஹோம் மேக்கர் எல்லாம் ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? வாங்க வாங்க, comment பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன் சிஸ் சாரி சொல்றீங்க, என்னாச்சு? நமக்குள்ள ஏன் சிஸ்டர் சாரிலாம் சொல்றீங்க? விட்டுங்க, நம்ம ஃப்ரெண்டு தானே. சிஸ்டர் நீங்க லைவ் எத்தனை மணிக்கு போடுறீங்க? வாங்க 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 வாங்க, comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரவங்கெல்லாம் comment பண்ணுங்கப்பா. அண்ணாட்ட கொடு. வர்றவங்க எல்லாம் comment பண்ணுங்க, அப்பதான் கம்யூனிகேட் பண்ண முடியும். உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்க முடியும், என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? வாங்க வாங்க, நித்யா பாண்டி லைன்ல இருக்கேன். வாங்க வாங்க, உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க, லைனுக்கு வாங்க. நான் உங்களெல்லாம் பார்க்கணும், வாங்க. நான் உங்களெல்லாம் பார்க்கணும், ப்ளீஸ் வாங்க, comment பண்ணுங்க. அப்பதான் நான் உங்களை பத்தி தெரிஞ்சுக்க முடியும், நிறைய பேசிக்கலாம். வாங்க வாங்க வாங்க. நித்யா சிஸ்டர் போயிட்டீங்களா? சாப்பிட போயிட்டீங்களா சிஸ்டர்? ஓ அப்பாக்கு நூடுல்ஸ் எடுத்துக்கோ.
வாங்க வாங்க வாங்க. comment பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. உங்களோட ஃபேஸ் எல்லாம் காமிக்க சொல்ல சிஸ்டர் பிரதர்ஸ், ஒரு comment தான் பண்ண சொல்றேன். அப்பதானே உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்க முடியும், என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதனாலதான் சொல்றேன், comment பண்ணுங்க, ஜாலியா பேசலாம்.
நூடுல்ஸ் வேணாமா?
போய் சாப்பிடு போ.
நூடுல்ஸா?
comment பண்ணுங்க. வாங்க வாங்க. Hi sister, hi sister, hi brother brother வாங்க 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 வாங்க. உங்களுக்காக நித்யா பாண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க
யார் சாப்பிட்டா? அம்மாவா? சாப்பிட்டா?
வாங்க வாங்க வாங்க. நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அவன் எல்லாத்தையும் சாப்பிட்டியா? அது எல்லாம் அதுக்குள்ள
நான் எதுவுமே சாப்பிடலங்க.
அதுக்குள்ள ஒண்ணுமே இல்ல.
தெரியலையே.
ம்ஹும்.
அப்பா போயிட்டு அப்பா போயிட்டு.
ஆ?
வாங்க வாங்க வாங்க. ப்ளீஸ் comment பண்ணுங்க. அப்பதான் எனக்கு நீங்க யாருன்னு தெரியும். வர்றவங்க யாருமே comment பண்ண மாட்டேங்கிறீங்க. comment கொடுங்க. நான் உங்க ஃபேஸ் எல்லாம் காமிக்க சொல்லல, comment தான் பண்ண சொல்றேன். அதுக்கு இவ்வளவு யோசிக்கிறீங்க எல்லாருமே. Hi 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 hi. Nithya Pandi லைவ்ல இருக்கேன். வாங்க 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 வாங்க.
Waiting for Nithya Pandi official. ஆனால் நெட் இல்லை, அதுதான் பிரச்சனையே இப்போ.